இன்றைக்கி நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோங்க. சுவையான டேஸ்டான சாம்பார் சாதம் செய்யலாம். சாம்பார் வச்சு நம்ம சாப்பாடு வச்சு தனியாக செய்யலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சுவையான சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ஒரு கை பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு, கேரட்டு 2 கேரட்டு, பீன்ஸ் ஒரு 4 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு 5 பல்லு பூண்டு. இதெல்லாம் குக்கரில் சேர்த்திக்கலாம். எல்லாம் ஒன்றா குக்கரில் போட்டுக்கலாங்க. எல்லாம் ஒன்றா குக்கரில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கிளறி விட்டு நம்ம காரத்துக்கு சாம்பார் தூள் எல்லாம் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் 2 ஸ்பூனு, தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக 2 ஸ்பூனாட்டம் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். காயெல்லாம் கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகி நல்லா கொஞ்சம் கலந்து வரட்டும். உப்பு காரம் கொஞ்சம் லைட்டாக பிடிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம சாம்பார் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுத்து குக்கரும் மூடி வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் சூடாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் கொலையை கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். சாதம் 2 டம்ளர் தான் சாப்பாடு வச்சுருக்கேன். வச்சு கொஞ்சம் தண்ணி எச்சா வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் எச்சா வச்சு நல்லா வேக வச்சாச்சு. இது மசிச்சு விட்டுக்கலாம். சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டால் தான் சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது ஒரு பக்கம் ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேங்க. 2 முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயிலே சேர்த்திக்கலாம். எண்ணெயிலே சேர்த்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த முருங்கைக்காய்க்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இந்த அதிகமாக தேவைப்படாது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 புள்ளி சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து நான் புளி தண்ணி தான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இந்த முருங்காயோட சேர்த்து புளி தண்ணியிலே வேகட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் கம்மியாகவே வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், குக்கர் மூடி திறந்தாச்சு. 4 விசில் வந்துருச்சு. நம்மளுக்கு சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வச்சு இந்த முருங்காயை இந்த சாம்பாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். அடுத்து அதே சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு 1 ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். 2 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அப்படி எண்ணெயிலே நல்லா வணங்கட்டுங்க. அடுத்து நம்ம இந்த புளி கரைசல் இருக்கு இல்லைங்களா, கரைச்சி வச்சுருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இந்த குழம்புலேயே சேர்த்து இன்னொரு கொதி விட்டுக்கலாங்க. அடுத்து இந்த வணங்குறதுல நம்ம பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் ஆட்டம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதி வரட்டும்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், அடி பிடிக்காமல் கிளறிக்கலாம். அடுத்து நம்ம இந்த சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இதை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். இந்த வணக்கி வச்சுருக்க வெங்காயத்தில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா சாம்பார் ஒரு கிளறு கிளறிக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நெய் நல்லாவே ஊற்றிருக்கேன் நான். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். சின்ன குழிக்கரண்டி இருக்குங்க, பொரியல் குழிக்கரண்டி, அந்த அளவுக்கு தான் நான் நெய் ஊற்றியிருக்கேன். நெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம மசிச்சு வச்சுருக்க சாப்பாடை போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. இதிலே நம்மளுக்கு சாப்பாடு கரெக்டாக இருக்கும். நம்ம சாம்பாருக்கு நேராக நேராக நல்லா இஞ்சிரும். பாருங்கள், சாம்பார் சாதம் நல்லா கிளறியாச்சு. சாம்பார் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்து நம்ம பரிமாறிக்கலாங்க.